அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, மறுபடியும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்க, உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள, உங்களோடு இணைந்து ஜெபிக்க இந்த நல்ல சந்தர்ப்பத்தை தந்த என் தேவனை நன்றி நிறைந்த இதயத்தோடு துதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த நாட்களிலே தேசத்தின் சூழ்நிலை நம்முடைய எதிர்பார்ப்பிற்கும் சற்று வித்தியாசமாக இருந்தாலும் இந்த சூழ்நிலை சீக்கிரத்திலே மாறும். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு நிச்சயமாக பதில் தருகிற தேவன் என்பதை நாம் அருமையானவர்களே விசுவாசித்தாக வேண்டும். ஆக இந்த நாட்களிலே தேசத்தின் சூழ்நிலையை தேவ சன்னிதானத்திலே ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு நாம் சில நிமிடங்கள் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளையே, ஜெப வீரனே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, நேர்முழங்கால் ஜெப வீராங்கனையே, அருமையான தேவ பிள்ளைகளே, தேசத்தின் பாழ்கடிப்புகள் அழிந்து போக வேண்டும் என்ற ஏக்கத்தோடு கண்ணீரோடு ஆண்டவர் சன்னிதானத்திலே காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற அருமையானவர்களே, இந்த நேரத்திலே நாம் இணைந்து விசுவாசத்தோடு நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நிச்சயமாகவே அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாகவே அதி சீக்கிரத்திலே இந்த லேசான உபத்திரவம் தேசத்தை விட்டு கடந்து போகும் என்று ஒவ்வொருவரும் விசுவாசிப்போம். அருமையானவர்களே, ஓ, நீ விசுவாசிக்கிற படியே உனக்கு ஆகும் என்று என் ஆண்டவருடைய வார்த்தை கூறுகிறது. அருமையானவர்களே, இரண்டோ மூன்றோ பேர் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ அதை அம்மேன் பெற்றுக்கொள்வீர் என்று ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆக விசுவாசத்தோடு ஜெபிப்போம். என் ஆண்டவர் இந்த தேசத்திலே மகா பெரிய கிரியையை நிறைவேற்றப் போகிறார். உங்களுடைய பார்வைக்கு இந்த நாட்கள் அமேன் வேதனை அளிப்பதாக இருந்தாலும் என் ஆண்டவர் சீக்கிரத்திலே, அதி சீக்கிரத்திலே நாம் மகிழத் தகுந்த அளவிலே நாம் என் ஆண்டவருக்கு அளவில்லாத நன்றிகளை ஏறெடுக்கின்ற அளவிலே இந்த தேசத்தின் பாழ்கடிப்பை கர்த்தர் அப்புறப்படுத்தி விடுவார். ஜெபிப்பார் அருமையானவர்களே. நல்ல பிதாவே, மைமையான கர்த்தாவே, உம்மையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே, உம்மையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களிலே தேசத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரமான ஆண்டவரே பாழ்கடிப்புகளிலிருந்து ஆண்டவரே நீர் இந்த தேசத்தை விடுவித்தாக வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் உபவாசித்து ஜெபிக்கிறோம், நாங்கள் போராடி ஜெபிக்கிறோம், நாங்கள் கண்ணீரோடு ஆண்டவரே காத்திருந்து ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் விடுவித்தாக வேண்டும் ஆண்டவரே, தேசத்தை விடுவித்தாக வேண்டும் ஆண்டவரே, தேசத்தை விடுவித்தாக வேண்டும் ஆண்டவரே. அப்பனுடைய கரத்திலே தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கு பார்த்தாலும் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது, எங்கு பார்த்தாலும் என் ஆண்டவரே பதட்டமான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. தேவாதி தேவரே, நீ தேசத்தை ஆண்டவரே விடுவிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்றைக்கு நினிவேயின் மக்கள் உம்முடைய சன்னிதானத்திலே வீழ்ந்து கிடந்த போது, என் ஆண்டவரை உபவாசித்த போது, என் ஆண்டவரே தேவனே, நீர் ஒரு மகா பெரிய விடுதலையை ஆண்டவரே தேசத்திற்கு அளித்தீரே. என் ஆண்டவரே, நினிவேயை கவிழ்த்து போட வேண்டும், நினிவேயின் மக்களை அழித்து போட வேண்டும் என்று ஆண்டவரே நீர் திட்டமிட்டீர். ஆனாலும் உம்முடைய ஜனங்களுடைய மன்றாட்டின் ஜெபத்தை, உம்முடைய ஜனங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை, உம்முடைய ஜனங்களுடைய உபவாச ஜெபத்தை என் ஆண்டவரே நீர் கேட்டு, என் ஆண்டவரே தேசத்திற்கு செய்வேன் என்று நீர் ஆண்டவரே கூறிய அந்த தீமையை செய்யாது என் ஆண்டவர் தேசத்தை விடுவித்தீர். அந்த தேவன் இன்றைக்கு ஜீவிக்கிறீர். அந்த தேவனையே நாங்கள் ஆராதிக்கிறோம். அந்த தேவ சன்னிதானத்திலே நாங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களை வைக்கிறோம். ஆக போதும் ஆண்டவரே, போதும் ஆண்டவரே, பொல்லாங்கு ஆண்டவரே தேவனே, ஓ ஜீசஸ், தேசத்தை விட்டு அப்புறப்பட்டு போக வேண்டும். எங்களுடைய மாவட்டத்தை விட்டு அப்புறப்பட்டு போக வேண்டும். எங்களுடைய மாநிலத்தை விட்டு அப்புறப்பட்டு போக வேண்டும். எங்களுடைய தேசத்தை விட்டு அப்புறப்பட்டு போக வேண்டும். எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு விட்டது. என் ஆண்டவரே இறங்கி விடும் ஆண்டவரே, இறங்கி விடும் ஆண்டவரே. ஓ, வயதானவர்கள் மரித்து போனார்கள் என்று இருந்த சூழ்நிலை மாறி பிஞ்சு பிள்ளைகள் துடிக்க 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 செத்து விழுகிறார்களே.
ஜீசஸ் இறங்க மாட்டீரோ, இறங்க மாட்டீரோ, இறங்க மாட்டீரோ, இறங்க மாட்டீரோ ஆண்டவரே. கிருபையா இறங்கு ஆண்டவரே. என் தேவரீர் மனதிறங்கினால் என் ஆண்டவரே உயிர் காக்கின்ற மருந்துகளுக்கு பஞ்சம் வராது ஆண்டவரே. என் தேவரீர் மனதிறங்கினால் ஆக்சிஜன் பற்றாக்குறை வராது ஆண்டவரே. என் தேவன் மனதிறங்கினால் ஓ தடுப்பூசிகளுக்கு தடை வராது ஆண்டவரே. தேவரே, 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 உம்முடைய சன்னிதானத்திலே மிகுந்த மனத்தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் இறங்கும், எங்களுடைய தேசத்தை கண்ணோக்கி பாரோ, எங்களுடைய ஜெபங்களை அங்கீகரியோ. எங்களை ஆண்டவரே இருக்கிற குறைகள் குற்றங்களை ஆண்டவரே மன்னியோ. தவறுகளுக்காக நாங்கள் ஆண்டவர் சன்னிதானத்திலே ஆண்டவரே ஓ எங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுடைய அக்கிரமங்களை பாவங்களை கீழ்ப்படியாமைகளை ஆண்டவரே மன்னித்து விடும். ஓ இந்த தேசத்திற்காக நாங்கள் எங்களை உம்முடைய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் இறங்கும், ஆண்டவர் இறங்கும், ஆண்டவர் இறங்கும். நிச்சயமாகவே நிச்சயமாகவே நீர் எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறீர். தேவரீர் சீக்கிரத்தில் விடுதலையை தரப்போகிறீர். நன்றியோடு துதிக்கிறேன், நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய கரத்திலே தாழ்மையோடு ஒப்பு கொடுக்கிறேன். நீர் மகிமைப்படும். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யும். நீர் செய்வீர், செய்ய போகிறீர். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். தேசத்திலே என் ஆண்டவரே ஒரு எழுப்புதல் ஆண்டவரே உருவாகட்டும். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபித்தீர்கள். என்னுடைய ஆமென் உணர்வுகளை நீங்களும் புரிந்து கொண்டு உங்களுடைய உணர்வுகளும் என்னுடைய உணர்வுகளும் இணைந்து ஜெபித்த இந்த ஜெபத்தை என் ஆண்டவர் அங்கீகரிப்பார், என் ஆண்டவர் அங்கீகரிப்பார். நிச்சயமாக நிச்சயமாக என் கர்த்தர் ஆமென் பெரிய காரியங்களை செய்வார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேசத்திலே நம்முடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு மகாபெரிய கிரியை செய்திருக்கிறார். அதற்காக என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேசத்திலே ஒரு ஆட்சி மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு தலைவனை நமக்கு முன்னாலே காட்டியிருக்கிறார். அந்த தலைவன் வாக்கு கொடுத்த காரியங்களிலே உண்மையுள்ளவராக இருந்து இந்த தேசத்தின் ஆமேன் அனைத்து காரியங்களிலும் அவர் ஆமேன் பொறுப்பேற்று தியாகத்தோடு தாழ்ந்த தமிழகம் மீண்டும் ஆமேன் ஓ தன் நிலை அடைய, தன் நிறைவு பெற, ஒரு நல்ல ஆட்சி தொடர நாம் ஜெபித்தாக வேணும். அருமையானவர்களே, முக்கியமான ஒரு ஜெப குறிப்பு, சாராய கடைகளிலிருந்து வருகிற வருமானத்தை நம்பி ஆட்சி செய்து அந்த சாபத்தை தலைமேல் வாங்கி அழிந்து போன முந்தைய அரசை போல இந்த அரசு சாராயத்தின் வாயிலாக வருகிற வருமானத்தை நம்பாமல் அரசு கஜனா அம்மே நிரம்புவதற்கு மாற்று வழிகளை கண்டுபிடித்து இந்த சாராய கடைகளை அடைத்து தேசத்தின் சாபத்திலிருந்து தேசத்தை விடுவிப்பார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அருமையானவர்கள், இந்த காரியத்திற்காக தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். கர்த்தர் தேசத்தை கண்ணோக்கி பார்ப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையானவர்களே, நான் உங்களுக்கு முன்னாலே தாவீதை என் ஆண்டவர் தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக காண அவனிடமிருந்த சிறப்பான குணாதிசயங்கள் தான் என்ன என்பதை உங்களுக்கு முன்னாலே குறிப்புகளாக வைத்து நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். என்றைக்கும் கூட ஆக நேரமில்லாத காரணத்தினாலே ஒரே ஒரு குறிப்பை மாத்திரம் உங்களுக்கு முன்னாலே வைத்து ஆண்டவர் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக தாவீதை காண இதுவும் ஒரு காரணமாக இருந்தது என்று சொல்லி ஜெபிக்கலாம் என்று நின்று கொண்டிருக்கிறேன். அருமையானவர்களே, வார்த்தைகளை கவனியுங்கள். இந்த காரியத்திற்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு அதிகாரத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். வாசிப்பு அருமையானவர்களே, 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 9வது அதிகாரத்தை நான் உங்களுக்கு முன்னாலே வாசிக்க விரும்புகிறேன். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அவன் அடியேன்தான் என்றான். அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியாயிருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு 2 கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். அவன் எங்கே என்று ராஜா கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதேபாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றான். அப்பொழுது தாவீது ராஜா அவனை லோதேபாரில் இருக்கிற அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டிலிருந்து அழைப்பித்தான். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது, மேவிபோசேத்தே என்றான். அவன், இதோ அடியேன் என்றான். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திருப்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். அப்பொழுது அவன் வணங்கி, செத்த நாயைப் போலிருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியான் எம்மாத்திரம் என்றான். ராஜா சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைப்பித்து அவனை நோக்கி, சவுலுக்கும் அவர் வீட்டார் எல்லாருக்கும் இருந்த யாவையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன். ஆகையால் நீ உன் குமாரரையும் உன் வேலைக்காரரையும் கூட்டிக் கொண்டு உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாயிருக்கும்படி அந்த நிலத்தை பயிரிட்டு அதன் பலனை சேர்ப்பாயாக. உன் எஜமானுடைய குமாரன் மேவிபோசேத் நித்தம் என் பந்தியிலே அப்பம் புசிப்பான் என்றான். சீபாவுக்கு 15 குமாரரும் 20 வேலைக்காரரும் இருந்தார்கள். சீபா ராஜாவை நோக்கி, ராஜாவாகிய ஆண்டவன் தமது அடியானுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் உமது அடியானாகிய நான் செய்வேன் என்றான். ராஜகுமாரரில் ஒருவனைப் போல மேவிபோசேத் என் பந்தியிலே அசனம் பண்ணுவான் என்று ராஜா சொன்னான். மேவிபோசேத்திற்கு மீகா என்னும் பேருள்ள சிறுவனாகிய ஒரு குமாரன் இருந்தான். சீபாவின் வீட்டிலே குடியிருந்த யாவரும் மேவிபோசேத்திற்கு வேலைக்காரராயிருந்தார்கள். மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாய் இருந்தபடியினால் எருசலேமிலே குடியிருந்தான். அவனுக்கு 2 காலும் முடமாயிருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே என் ஆண்டவர் தாவீதை தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று காண அவனிடமிருந்த விசேஷித்த குணாதிசயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் தியானித்து ஜெபித்து கொண்டு வருகிறோம். இந்த நாட்களிலே அருமையான தேவ பிள்ளைகளே, மேவிபோசேத்தை தாவீது எப்படி கண்டுபிடித்தான்? மேவிபோசேத்திற்கு அவன் உதவி செய்ய காரணம் என்ன என்கின்ற காரியங்களை அருமையானோரே உங்களுக்கு முன்னாலே நான் பேச விரும்புகிறேன்.
எப்பொழுது தாவீது ராஜா தன்னுடைய சத்துருக்கள், தன்னை சூழ இருந்த தன்னுடைய எதிரிகள் எல்லாரையும் மேற்கொண்டு ஒரு அமைதியான சூழ்நிலையிலே தன்னுடைய தேசத்தை அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறான். இந்த நேரத்திலே அவன் ஒரு நாள் அவனுடைய அரண்மனையிலே அவன் இருந்த நேரத்திலே அவனுடைய வாழ்க்கையின் கழிந்த காலங்கள், அவன் பட்ட பாடுகள், ஓடி ஒழிந்த நேரங்கள், அந்த நேரங்களிலே அவனுக்கு உறுதுணையாக ஒத்தாசையாக நின்றவர்கள், இவர்களை அப்படியே அவன் நினைத்து பார்க்கிறான். அருமையான தேவ பிள்ளையே, எப்பொழுது அவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அவனுடைய அரண்மனையிலே வீற்றிருக்கிறான். இந்த நேரத்திலே அவன் தன்னுடைய வாழ்க்கையின் கழிந்த காலங்கள், அந்த நாட்களிலே தனக்கு உதவியாக இருந்தவர்கள், இவர்களை நினைத்து பார்க்கிறான். அப்போது அவனுடைய நினைவுக்கு முன்னாலே, அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ சவுலின் மகன் யோனத்தான் வருகிறான். யோனத்தான் அவனுக்கு முன்னாலே, அவனுடைய நினைவுகளுக்கு முன்னாலே வந்தபோது அவனுடைய நினைவுகளுக்குள்ளே இன்னொரு காரியமும் அருமையான தேவ பிள்ளைகளே வருகிறது. என்ன காரியம்? ஒரு நாளிலே அந்த யோனத்தானோடு அவன் ஒரு உடன்படிக்கை செய்திருந்தான். அவனுக்கு ஒரு ஆணையிட்டு கொடுத்திருந்தான். அந்த காரியமும் அருமையான தேவ பிள்ளைகளே அவனுடைய நினைவுகளுக்குள்ளே வருகிறது. எப்பொழுது அவன் தன்னுடைய நினைவுகளுக்குள்ளே வந்த இந்த காரியத்தை தன்னுடைய மனதிலே பதித்து வைத்து கொண்டு அரண்மனையிலே இருந்தவர்களை விசாரிக்கிறான். இந்த யோனத்தானுடைய குடும்பத்திலே என்னாலே தயை பெறுவதற்கு யாரேனும் இருக்கிறார்களா என்று. ஏனப்படி கேட்டான்? இந்த தாவீதிற்கும் சவுலுடைய குடும்பத்திற்கு நீண்ட நாட்கள் யுத்தம் நடந்தது. ஆக அங்கே அந்த யுத்தத்திலே பலரும் மாண்டு போனார்கள். ஆனாலும் யாராவது இருக்கிறார்களா என்கின்ற செய்தியை அறிய இந்த தாவீது ராஜா உடனிருந்தவர்களை கேட்கிறான். அந்த நேரத்திலே அருமையானவர்களே, அந்த உடனிருந்தவர்கள்தான் மேவிபோசேத் என்கின்ற ஒரு முடமான ஒரு இளைஞன் இந்த யோனத்தானுக்கு இன்னும் மீதியாக இருக்கிறான் என்று அருமையான தேவ பிள்ளைகளே அப்படியே கூறுகிறார்கள். ஆக அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நேரத்திலே அவன் யோனத்தானிடத்தில் அவன் செய்த அந்த ஒப்பந்தம், அருமையானவர்களே, அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த காரியம் அவனுடைய நினைவுகளுக்குள்ளே வருகிறது. அது என்ன ஆணையிட்டு கொடுத்தான், எந்த சூழ்நிலையிலே ஆணையிட்டு கொடுத்தான் என்கின்ற காரியத்தை நாம் மறுபடியும் வேதத்திலே வாசிக்கலாம். அருமையானவர்களே, வாசிப்போம். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் 20வது அதிகாரத்திலே 15, 16, 17 என்னும் 42 ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது அவன் என்ன உடன்படிக்கை செய்தான் என்பதை அங்கே நாம் தெளிவாக பார்க்கலாம். வாசிப்போம். கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் எராதபடிக்கு வேர் அறுக்கும் போதும் நீர் என்றைக்கு உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான். எப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோட உடன்படிக்கை பண்ணி தாவீதுடைய சத்துருக்களின் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி யோனத்தான் தாவீதை மிகவும் நேசித்தபடியினால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான். தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான். 42வது வசனத்தை கூட நான் உங்களுக்கு வாசித்தால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வாசிப்போம். அப்பொழுது யோனத்தான் தாவீதை நோக்கி, நீர் சமாதானத்தோடே போ, கர்த்தர் என்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடு நிற்கும் சாட்சி என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில இந்த யோனத்தானும் இந்த தாவீதும் உடன்படிக்கை பண்ணுகிறார்கள், அதையும் நாம் புரிந்திருந்தால் நலமா இருக்க. அருமையானவர்களே, தாவீது சவுலுடைய அரண்மனையிலே தங்கியிருக்கிறான். சவுல் எப்படியாவது தாவீதை கொன்று போட வேண்டும் என்று முயற்சிக்கிறான். பல முயற்சிகளிலே இந்த தாவீது தப்பித்துக் கொள்கிறான். இன்னும் அங்கே இருந்தால் நிச்சயமாக நிச்சயமாக சவுல் தன்னை கொன்று போடுவான் என்ற பயத்தோடு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தாவீது அரண்மனையை விட்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக வெளியே வந்து விடுகிறான். ஆக அரண்மனைக்கு வெளியே தாவீது வந்த நேரத்திலே சவுலுடைய மகன் யோனத்தான் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு தாவீதுக்கு பிரியா விடை கொடுக்கிறான். அருமையானவர்களே, தகப்பன் துரத்துறான் கொல்றதுக்கு, மகன் ஆமென் பிராண சிநேகிதனாக தாவீதை ஏற்றுக்கொண்டு அவன் ஆமென் அரண்மனையிலே வாசம் பண்ண முடியவில்லையே என்ற அங்கலாய்ப்போடு அவனை வழி அனுப்புவதற்காக அரண்மனைக்கு வெளியிலே அவனை சந்திக்கிறான். அப்படி அவனை சந்தித்த நேரத்திலேதான் அருமையான தேவ பிள்ளைகளை அந்த யோனத்தான் அறிந்திருந்தான். இன்றல்லது நாளை, நாளை அல்லது நாளை மறுநாள் நிச்சயம் நிச்சயமாக இந்த தாவீது தேசத்தை ஆளுவான், சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாறுவான். அந்த நேரத்திலே ஆமென், என்னுடைய குடும்பத்தை இவன் அழித்து போடக்கூடாது, என்னுடைய வம்சத்தை இவன் அழித்து போடக்கூடாது என்று தயவாய் தயவாய் இந்த தாவீதோடு கேட்கிறான். அருமையான தேவ பிள்ளையே, இந்த தாவீது அதற்கு அவனுடைய கரத்தை பற்றி கொண்டு பதில் சொல்கிறான். ஆமென், ஆணையிட்டு கொடுத்தான் என்று வேதம் சொல்கிறது. தன்னுடைய குடும்பத்தை, இந்த யோனத்தானுடைய வம்சத்தை அழித்து போட மாட்டேன் என்று தாவீது எப்படிப்பட்ட சூழ்நிலையில உயிர் ஆமென் தப்பி பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே யார் துரத்துகிறார்கள்? யோனத்தானுடைய தகப்பன் துரத்துகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, அந்த நேரத்திலே யோனத்தான் பிராண சிநேகிதன், ஓ பிரியா விடை அவனுக்கு கொடுக்கிற நேரத்திலே அவன் இந்த காரியத்தை என்னுடைய வம்சத்தினை அழித்து போடக்கூடாது, என் குடும்பத்திற்கு நீ தயவாராட்ட வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை வைக்கிறான். அவனோடு உடன்படிக்கை கொள்கிறான், அவனுக்கு ஆணையிட்டு கொடுக்கிறான் தாவீது. ஆக அருமையான தேவ பிள்ளைகளே, எப்பொழுது தாவீது வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்திலே அவன் யோனத்தானை நினைக்கிறான், அவனுக்கு அவனிட்ட ஆணையை நினைக்கிறான், அவனோடு கொண்ட உடன்பாட்டை நினைக்கிறான். தேவ பிள்ளையே, ஓ தன்னை அழித்து போட வேண்டும் என்று சவுல் துடிக்கிறான். ஆனால் அந்த குடும்பம் அழிந்து போக கூடாது என்று மகன் கேட்கிறான். தாவீது சம்மதிக்கிறான். ஆகவேதான் இப்பொழுது யோனத்தானுடைய நினைவு அவனுக்கு வந்த நேரத்திலே, அருமையான தேவ பிள்ளையே, அவன் அரண்மனை அதிகாரிகளை அழைத்து கேட்கிறான், என் நிமித்தம் இந்த யோனத்தானுடைய குடும்பத்திற்கு தயவு செய்ய யாரேனும் இருக்கிறார்களா? அப்பொழுதுதான் அருமையானவர்களே, இந்த அம்மேன் மேவிபோசேத் என்கின்ற இரண்டு கால்களும் முடமாக இருந்த அந்த வாலிபரை இந்த தாவீதுக்கு அறிவிக்கிறார்கள். என்ன சொல்றான் பாருங்க தாவீது. அப்படியே இந்த யோனத்தானுடைய மகன் இந்த மேவிபோசத்தை பார்த்த நேரத்தில் சந்தோஷப்படுகிறான். நான் நினைக்கிறேன் தேவ பிள்ளையே, என்னுடைய ஆமென் நண்பன் யோனத்தானை பார்த்தது போல இருக்கிறது என்கின்ற களிப்பு அவனுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். ஆக அவன் அவனோடு கூறுகிறான், அருமையான தேவ பிள்ளையே, பயப்படாதே, நீ நித்தமும் என்னுடைய பந்தியிலே சாப்பிடுவாய். மாத்திரமல்ல, உன் தகப்பன் யோனத்தானுக்கு உன்னுடைய தகப்பனுடைய தகப்பன் ஆமென் சவுலுக்கும் இருந்த அனைத்து சொத்துக்களையும் நீ ஆமென் மீண்டும் பெற்றுக்கொள்வாய். நான் அதை உனக்கு உரிமமாக தந்து விடுகிறேன். அவனுடைய நிலங்களை தருகிறேன். அப்படின்னா அவன் எது எது அவன் ராஜாவாக இருந்த மனிதன் எத்தனை பெரிய ஐஸ்வர்யங்களை அவன் சம்பாதித்து வைத்திருந்திருப்பான். அத்தனையையும் இந்த ரெண்டு காலும் முடமான தன்னுடைய நண்பனுடைய மகனுக்கு தருகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறான். மாத்திரமல்ல தேவ பிள்ளையே, உன்னின் நித்தமும் என்னுடைய பந்தியிலே சாப்பிடுவாய் என்று கூறுகிறான். பார்த்தீர்களா தேவ பிள்ளையே, நாம் முழங்காலிலே நின்று ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள், நம் தேசத்தின் எழுப்புதலை தாரும் ஆண்டவரே என்று கதறிக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலே அருமையான தேவ பிள்ளையே, நாம் துன்பப்பட்ட நேரத்திலே நமக்கு துணையாக இருந்தவர்கள், வாழ்வதற்கு வழி இல்லையே என்று அங்கலாய்ப்போடு ஓடிக்கொண்டிருந்த நேரத்திலே நம்மை அணைத்தவர்கள், நமக்கு பாதுகாப்பு தந்தவர்கள், நம்மை ஆமென் ஊக்கப்படுத்தினவர்கள், நமக்கு ஆமென் நண்பர்களாக இருந்தவர்கள், அவர்களில் ஆமென் நாம் கொண்ட உடன்பாடுகளை எப்பொழுது நினைக்கிறோமா தேவ பிள்ளையே? நினைக்கிறோமா தேவ பிள்ளையே? ஆமென் வாழ்ந்திருந்த நேரத்திலே ஓ david தான் ஆமென் தரித்திரப்பட்ட நேரத்திலே, உயிருக்கு போராடி கொண்டிருந்த நேரத்திலே செய்த உடன்படிக்கை, கொடுத்த ஆணையை நினைத்தான், நிறைவேற்றினான். தேவ பிள்ளையே, கடினமான வார்த்தைகளை உன்னோடு பேசுகிறேன் என்று நினைக்காதே. நாம் ஒவ்வொருவரும் ஆணையிட்டதில் அருமையான தேவ பிள்ளையே, ஓ உடன்பாடு கொண்ட காரியங்களில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படியானால் மாத்திரமே ஆண்டவருடைய ஜெபங்களை அங்கீகரிப்பார். தேவ பிள்ளையே, வேதம் கூறுகிறது. 15வது சங்கீதத்தை நீங்க வாசிக்கிற நேரத்தில் அங்க ஒரு வார்த்தை வர அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை ஓ தான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதிலே தவறாதிருக்கிறான் என்று. ஆக அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆணையிட்ட காரியங்களிலே, நாம் ஆமென் உடன்பாடு கொண்ட காரியங்களிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த உடன்பாடுகள் என்றைக்கு நம்மாலே மறக்கப்பட முடியாதவைகளாக இருக்க வேண்டும். யோனத்தானுடைய மகனுக்கு david யோனத்தானோடு செய்த அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினான். கர்த்தர் இந்த காரியத்தை இந்த தாவீதினிடத்திலே என் ஆண்டவர் கண்டு சந்தோஷப்பட்டார். ஆக தாவீதை இதயத்திற்கு ஏற்றவனாக கர்த்தர் காண இதுவும் ஒரு காரணமாக அமைந்தது என்று உங்களுக்கு கூறி, நாமும் உடன்படிக்கை செய்தவைகளிலே அருமையான தேவ பிள்ளைகளே, ஆணையிட்ட காரியங்களிலே உண்மையுள்ளவர்களாக இருப்போம், உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு சின்ன ஜெபத்தை பண்றேன். நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். இந்த அருமையானவர்களே, என் ஆண்டவரே, தேவரே, நீர் இந்த வார்த்தைகள் வாயிலாக உணர ஆண்டவரே பண்ணின தயவிற்காய் சோத்திரம். இந்த அருமையானவர்கள் இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்கள், இவர்களுடைய இருதயங்களிலே ஆண்டவர் தேவரே தங்களுடைய கழிந்த காலத்திலே தாங்கள் கொண்ட உடன்பாடுகள், தாங்கள் ஆணையிட்டு கொடுத்த காரியங்களை நினைவிலே கொண்டு வரட்டும். ஆண்டவரே, அவைகளில் உண்மையாக இருக்கட்டும், உத்தமமாக இருக்கட்டும், உடன்பாடுகளை நிறைவேற்றட்டும். கர்த்தர் மகிமைப்படும், தேசம் இயேசுவை அறியட்டும், மகாபெரிய எழுப்புதல் எனக்கு நீ ஊற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.